ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தியானித்து வருகிறோம், யார் நிலைத்திருப்பான்? அதன் அடிப்படையிலே தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. இங்கே நாம் வாசிக்கிறோம், அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து. எதை அடைந்தவன்? மேலே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருக்கு பயப்படுதல். இப்ப கர்த்தருக்கு பயப்படுதலை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். ஒரு மனுஷனுக்குள்ள கர்த்தருக்கு பயப்படும் பயம் காணப்படும் பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கை திருப்தி அடைகிறதா இருக்கிறது. என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். தீமை அணுகாத ஒரு வாழ்க்கை அவர்களுடைய வாழ்வில உண்டாகிறது. நாம் நேற்றைய தினத்துல தியானித்தோம், எது கர்த்தருக்கு பயப்படும் பயம்? நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே இப்படி வாசித்தோம், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். எதெல்லாம் தீமைன்னு தெரியுதோ, எதெல்லாம் கர்த்தருடைய பார்வையில அருவருப்பான காரியமா இருக்கிறதோ அதை வெறுப்பதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம். கர்த்தருக்கு பயப்படும் பயத்துக்கு அடையாளமாய் வேதம் அநேக காரியங்களை நமக்கு எழுதி வைத்திருக்கிறது. லேவியராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி, அப்படியானால் பெரியவங்களை கனமாய் நடத்த வேண்டும், அது கர்த்தருக்கு பயப்படுகிறதுக்கு அடையாளம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வேதம் எவ்வளவு ஒரு அருமையானது பாருங்க. இந்த பூமியில நம்ம எப்படி ஒரு ஒழுக்க வாழ்க்கை வாழ வேண்டும், ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் கற்றுத் தருகிறது. பெரியவங்களை மதிக்கணும், அது கர்த்தருக்கு பயப்படுகிறதுல ஒன்று. ரெண்டாவது வாசிக்கிறோம், உபாகமம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். ரெண்டாவது கர்த்தருக்கு பயப்படுகிற காரியத்துல ஒண்ணு என்ன அப்படின்னா, அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறது தான் அவருக்கு பயப்படுகிற காரியத்துல ஒன்று. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் என்னும் மகிமையும் பயங்கரமான நாமத்துக்கு பயப்படும்படிக்கு நீ இந்த புஸ்தகத்தில் எழுதி இருக்கிற இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படியெல்லாம் நடக்க கவனமாய் இராவிட்டால். இங்கே வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல ஒண்ணு, கர்த்தர் நம்முடைய கையில கொடுத்திருக்கிற இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துக்கு கவனமாய் நடக்கணுமா. அப்ப அதன்படி கை கொள்கிறது தான் அவருக்கு பயப்படுகிறதுல ஒன்று. நீதிமொழிகள் 14:2 எப்படி வாசிக்கிறோம், நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். நிதானம்னா என்ன? மெதுவா நடக்கணுமா?
இல்லைங்க, நிதானமாய், அதாவது பதட்டப்படாத ஒரு வாழ்வு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாதிரி பரபர பரபரன்னு இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. அதாவது அவங்க இதுல ஒரு ஸ்டெடி மைண்டே இருக்காது. அவங்களதான் வேதம் சொல்லுகிறது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். அப்ப அந்த ஸ்டெடி மைண்டோடு இருக்கிறவங்க கர்த்தருக்கு பயப்படுகிறவங்களா இருப்பாங்க. எனவே பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதலை நாம் தெரிந்து கொள்ளுவோம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா 29ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். நம்முடைய தெரிந்து கொள்ளுதல்ல ஒன்று கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கு கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை எழுதி வைத்தாலும் ஒரு சில காரியங்களை நம்ம இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். இதற்கு முன்பதாக கர்த்தருக்கு பயப்படும் பயம் எப்படி இருக்கும், மனுஷன் எப்படிப்பட்டவனா இருப்பான், அவனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன, அதெல்லாம் நாம் தியானித்திருக்கிறோம். ஆனாலும் இந்த நாளிலே இன்னும் வேறு சில வார்த்தைகளை நாம் தியானிக்க முற்படுகிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவர் எந்த வழியில அவன் நடக்கணும்னு விரும்புகிறாரோ அந்த வழியை கர்த்தர் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு போதிப்பாராம். எனவே பிரியமானவர்களே, அவருடைய ஆலோசனை நமக்கு உண்டாகணுமா? அவருடைய போதித்து நடத்துகிற அனுபவம் நமக்கு உண்டாகணுமா? கர்த்தருக்கு பயந்து நடப்போம். சங்கீதம் 103:13 எப்படி வாசிக்கிறோம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு எப்படி இறங்குகிறார்களோ அதே போல தமக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் இறங்குகிறார். அடுத்ததாக கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பாருங்க. சங்கீதம் 111:10 எப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுறதுதான் ஞானத்தின் ஆரம்பம். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்து நடப்பானே ஆனால் நிச்சயமா கர்த்தர் அவரை ஞானத்தின் ஆவியினால் நிரப்ப வல்லமையுள்ள தேவன். சங்கீதம் 115:13 எப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறாங்களோ, அவங்க பெரியவங்களா இருந்தாலும் சரி சின்னவங்களா இருந்தாலும் சரி, அவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த கர்த்தருக்கு பயப்படும் பயம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல எப்படி வாசிக்கிறோம், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படும் பயம் எப்படி வருகிறது என்றால், ஆவியானவர் நம்ம மேல தங்கி இருக்கும் பொழுதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நம்மிடத்துல உண்டாகும். எனவே இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாய் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நம்முடைய வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா தானாக வர ஆரம்பித்து விடும். மேற்சொல்லி அனைத்து ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில வந்து பலிக்கும். பிரியமானவர்களே, மத்தேயு 10:28 இப்படி வாசிக்கிறோம், ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அப்படின்னா அந்த நரக ஆக்கினைக்கு நாம் தப்புவிக்கப்பட வேண்டுமே ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனாலதான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. எனவே நாம் கர்த்தருக்கு பயந்து வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அந்த நரக ஆக்கினைக்கு நம்மை நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும் பயத்தை எங்களுக்கு முன்பதாய் கடந்து போக செய்வீராக. எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்திருக்க பழகும்படிக்கு தசம பாகங்களை எல்லாம் பிரித்து வைக்க பழகுங்கள் வாசிக்கிறோமே, அந்த கிருபை எங்களுக்கு உண்டாகட்டும். நரைத்தவனுக்கு முன்பதாக எழுந்து அவர்களை கனம் பண்ணுகிறவர்களா, உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களா, நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டவைகள் எல்லாம் கை கொள்ளுகிறவர்களாய் நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக. கர்த்தருக்கு பயப்படுகிறவைகளை போதிக்கிற அந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு நரகத்தின் வல்லடிக்கு எங்களை நீங்களாக்கி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்கப்பா. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் உண்டான அனைத்து ஆசீர்வாதங்களும் எங்க வாழ்க்கையில வந்து பலிக்கட்டும் ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.